ஓம் நமச்சிவாயா. நாம் இன்னைக்கு 2026 புத்தாண்டு பலன்களை பார்க்க போறோம். பொதுவா புத்தாண்டு பிறக்குது அப்படின்னா நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கு. இந்த ஆண்டுலாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்புமுனை அமைந்து விடாதா, நமக்கு ஒரு சாதகமான பலன்கள் எதுவும் கிடைத்து விடாதா, அப்படி நாம் முன்னேறி விட மாட்டோமா, ஒவ்வொரு ஆண்டும் நினைத்தது நடந்து விடாதா, கஷ்டம் எல்லாம் தீர்ந்து விடாதா, புதிய மனிதராக உல்லாசமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இறைவன் தரமாட்டாரா ஆசைக்காகவும் தெரிந்து கொள்வார்கள். ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இந்த ஆண்டில் ஆவது திருமணம் நடக்குமா? புதிய தொழில் தொடங்கலாமா? தொழில் விரிவுபடுத்தலாமா? எல்லாரும் ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அப்ப அப்படி பார்க்கிற பொழுது இந்த 2026 ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு பொறுத்தளவில் பெரிய அளவில் ஒன்னும் நன்மை இல்லை. 2இல் ராகு, 8இல் கேது சொல்லவே வேண்டாம். ஒரு வருஷம் நாய் படாத பாடு சீரழிஞ்சு சின்னாலப்பட்டு போனோம். இந்த 2026 வருஷம் மகர ராசிக்கு நல்லா இருக்குமா சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய இந்த 2026 உங்களுடைய ராசி கட்டத்தை வைத்து வச்சு பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. தெரியுதா? நல்லாவே இருக்கும். அப்ப மாதிரி 2026 ஆம் ஆண்டு கட உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். நிதி நிலைமையில ஜாக்பேட் அடிக்கும் ஒரு வருடமாக அமைய இந்த ஆண்டு அமைய வாய்ப்பு இருக்குது. சரி, உங்களது பொறுப்பு மற்றும் வெற்றி உங்களுக்கான கடமை உணர்வோடு கடமை உணர்வு உள்ளவர்கள், அதற்காக இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த ஆண்டு பொறுத்தளவில் ஆரம்பத்தில 2026 ஆம் ஆண்டில் உங்களுடைய பொறுப்பு மற்றும் கடமை உணர்வுக்கு வெற்றிகளை தேடி தரும். எப்ப குரு சஞ்சாரம், குரு பகவான் ஆண்டின் பெரும் பகுதி 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அப்ப 3ஆம் இடம் மகரத்திற்கு 3ஆம் வீட்டின் அதிபதியும் 12ஆம் வீட்டின் அதிபதியும் 6ஆம் இடத்தில் இருக்கிறாரு. அப்ப என்ன இருக்கும் சொல்லவே வேண்டாம். முயற்சிகள், பிரச்சனை, வெற்றிகள், பிரச்சனை, புதுசு புதுசா ஏதாவது பண்ணலாம்னா பிரச்சனை நல்லா கவனிக்கணும். 12ஆம் இடம் ஒன்றுக்கு மேற்பட்ட 100 வருமானத்தை பண்ணலாமா? பிரச்சனை ஒரு இடமாற்றம் பண்ணலாமா? பிரச்சனை 6 12 6ஆம் வீட்டில குரு 12 கூடையவர் 6 இல்ல. அப்ப என்ன ஆகும்? கேட்ட இடத்துல உதவி வராது. நண்பர்களால நன்மை இல்ல, சகோதரர்களால நன்மை உண்மை இல்ல, சகோதரர்களால பிரச்சனை, தந்தை வழி சொத்துக்களையும் பிரச்சனை, கடன் வாங்கி கடனை அடைத்தல், யாருக்காவது குடும்பத்துல நோய் நொடி வைத்திய செலவு, ஆஸ்பத்திரி செலவு வந்திருக்கும், நீங்க தான் செலவழிச்சிருக்கணும். பிள்ளைகள் 8 பிரச்சனை, பிள்ளைகள் வேலை பார்க்கிற இடத்துல பிரச்சனை, அதை தீர்க்கிறதுக்கு கடன் யார்ட்டையே போய் சகவாசம் பண்ணிட்டு வந்துட்டா சாமி ஒரு செலவெடுத்து விட்டான்னா 5 லட்சத்தை அப்பதான் கட்டுறார். இப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அப்ப மகர ராசிக்கு இந்த ஆண்டின் பெரும் பகுதி இப்படி இருக்கிறதுனால உத்தியோகத்தில கொஞ்சம் வேலைப்பல அதிகமாக தான் இருக்கும். கசக்கி எடுத்துதான் சாமி பணம் கொடுக்கிறா. சுலபமா பார்த்துட்டு போவேன். இப்ப நான் ஹார்ட் ஒர்க் ட்ரெஸ் பண்ண வேண்டியிருக்கு, ரொம்ப பணம். ஏன்னா காலபுஷத்துக்கு 10ஆம் இடம் கர்மா. இப்பதான் நீங்க கர்மாவை கழிக்கிறீங்க. அதுக்கு சனியும் குருவும் உங்களுக்கு ஒத்துழைக்கிறான். அதனால ஒரு உங்களுக்கு டாப்ல போயிடுவீங்க. அதுல ஒன்னும் மாற்று கருத்து இல்ல. உங்கள் சாமர்த்தியத்தினால எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றியை தக்க வைத்து கொள்ளக்கூடிய காலம் இந்த 2026 பிறகு குரு பகவான் 7வது வீட்டுக்கு வருவார். 26/2026க்கு பிறகு குரு 6ஆம் வீட்டுல ருணரோக சத்துருஸ்தானம் எதிரி அங்கிருந்து கிளம்பி கடகத்துக்கு வருவார். அப்ப உங்களுக்கு சமசப்தமம். 7ஆம் வீடு ரிலேஷன்ஷிப் 3 குடையவன் 7இல் ஏறி ராசியை பார்ப்பான், 3ஆம் இடத்தை பார்ப்பான். அப்புறம் என்ன, குரு பார்க்க கோடி நன்மை. குரு உச்சத்தோடு பார்க்கிறார். அப்ப எப்படி இருக்கும்? எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். உங்க குழந்தைகளினால் இருக்கக்கூடிய பிரச்சனை ஜூனுக்கு பிறகு சக்சஸ் ஆயிடும். உங்கள் பொருளாதான் பெரும் பணம் கொடுத்திருக்கேன், கொடுக்க மாட்டேங்கிறான். நகை நட்டுக்கள் கொடுத்தோம், அடமானம் வச்சு கொடுத்தோம். பெண்கள் கேட்கிறாங்க, நகை திரும்பிருமா? கிடைக்கும். எப்ப 6வது மாசம் வரைக்கும் பொறுமையா இருங்க. திருமணமாகி கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே பொண்ணு மாப்பிள்ளை பிரிஞ்சிட்டாங்க, கிரக சஞ்சலம். அப்ப எப்ப வருவாரு? குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லது நடந்துரும். அப்ப திருமண உறவுகளில் உங்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு வரக்கூடும். அப்ப உங்க துறையில நீங்க என்னென்ன வேலை பார்க்கிறீங்களோ அந்த துறையில வெற்றி பெறக்கூடிய காலமாக அமையும். ஏன்னா வெற்றி என்பது உங்க ராசிக்கு 3ஆம் வீடு, தைரிய வீரிய ஸ்தானம், வெஜ்ஜிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாம் 3ஆம் இடம். அப்ப அது போய் கடனுக்காக போயிருக்கு. ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம்னு ஆரம்பிச்சு இருக்கிறத எல்லாம் அடமானம் வச்சு போயிருச்சு. திருப்பி வருவாரா? எங்க வீட்டுக்காரர் கொடுத்துருவாரா? சுவாமி கொடுத்துருவார். ஏன்னா உச்சம் அடையறார் இல்லையா? அப்ப என்ன ஆகும்? புதிய வேலை வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், பெரிய அளவு வருமானம், இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். யாரு வருமானத்தை ஈட்டாதான திருப்பி கடன் எடுக்க முடியும், அடமானம் எடுக்க முடியும். அதனால பதவி உயர்வு, ஒருவேளை உயர்வு கிடைக்கும், வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்காரு, பதவி உயர்வே இல்ல, கிடைக்குமா? கிடைச்சிரும். இல்ல நீங்க சொன்னீங்க நடக்கல அப்படின்னா அப்ப உங்க ஜாதகம் தான் பார்க்கணும். உங்க ஜாதகத்துல ஏதாவது மோசமான காலகட்டமா இருக்கும். சனியினுடைய சஞ்சாரம், உங்கள் ராசிநாதரான சனி உங்க ராசி மகரத்துக்கு அதிபதியே சனிதா. அவரு 3ஆம்ல மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சஞ்சாரம் உங்களுக்கு 7.5 சனியிலிருந்து விடுதலை அளிச்சு அப்புறம் அவர் வக்கரமாகி வந்தாரு. அது வேற ஏராளமான நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு அந்த வீடு கொடுத்தவன் மறைஞ்ச இருந்தான். இப்ப பார்க்கான், வீடு கொடுத்தவன் பார்க்கிறானா இல்லையா? அப்ப என்ன செய்வான்? நல்லது நடக்கும். அப்ப யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக ஆகிவிடும்.
உங்களில் உழைப்புக்கேற்ற வருமானத்தை அள்ளி கொடுக்க குரு பகவானும் சனியும் கைகோர்த்து கொள்வார்கள். வாகன சேர்க்கை உண்டாகும். வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ராகு கேதுக்களை பற்றி, ராகு கேது சித்திரவதான் 2இல், ராகு 8இல், கேது உறவுகள்ல பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு நிறைய பேச சொல்றாரு. நிறைய சம்பாதிக்கலாம்னு போறார். கண்ட்ரோல் இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் திழுத்துட்டு போயிடுவார். ஆசை வார்த்தை காட்டி எவனாவது போதனை பண்ணி இதுல பண்ணு டபுள் ஆயிடும் அப்படின்னா விரயமாயிடும். அதனால கேது பகவான் வந்து புறத்தளவில் மகரத்திற்கு 8வது வீட்டுல இருக்கிறார். 8வது வீட்டுல இருந்து 6வது வீடு, 8வது 11வது உடம்புல கழிவுகள் வெளியேறக்கூடிய பகுதி, டாய்லெட் பாத்திரம் போற இடம், வாகனங்கள்ல கவனம் இருக்கணும். அதனால் அது உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். அதனால ஒரு பொறுப்பில்லாமல் இருக்கும், கவனம் இல்லாம கீழே போய் பள்ளத்துல விழுகுது, கால் பிசங்குது, முட்டிக்கிறது, இதெல்லாம் வரும். அப்ப நம்ம விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். அதான் ரொம்ப கவனம். அப்ப நிதி, குடும்பம், ஆரோக்கிய தொடர்பான விஷயங்கள் எல்லாம் மாற்றம் ஏற்படும். சரி, இப்ப உங்களுக்கு பதவி உயர்வு தடையில்லாமல் கிடைக்கணும். அரசு துறை பணியாளர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் எல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் எல்லாம் இருக்கானா இருக்கு. விளம்பர யுக்திகளை கையாண்டு பழைய சரக்குகள் எல்லாம் வித்து தீர்த்தரலாம். மகர ராசிக்கு கிளாரி, இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் அது சம்பந்தமான துறை உள்ளவங்க அதுல நல்ல ஆதாயங்கள் எல்லாம் வந்துரும். நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த ஆண்டில் ரொம்ப சிறப்பா இருக்கும். சனியின் வலுவான நிலை காரணமாக திடீர் தனவரவு வரும். அண்ணா தனாதிபதியே 3ஆம் இடத்துல இருக்கிறார். ராசி அதிபதியே 3ஆம் இடத்தில் இருக்கிறாரு. நல்லது செய்வார். சனி இருந்த இடத்துக்கு நல்லது செய்வார். ஆமா, வீடு கொடுத்தவன் மறைஞர்தான், வீடு கொடுத்தவன் பார்க்கிறான். அதனால ராசியும் பார்க்கிறாரு, 3ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. நீங்க இதுவரைக்கும் பொறுமையா இருந்ததுக்கு நல்ல நல்ல கெட் ரிசல்ட் எல்லாம் கொடுத்துருவார். குடும்ப சூழல்களை, செலவுகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு ஒரு கணவன் மனைவி சந்தோஷம் இல்லாமல் இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது, வீரியம் இல்லாமல் இருந்தது, எல்லாம் வீரியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டாகும். அதனால கேது 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால மறைமுகமா அலைச்சல், திருச்சல், மறைமுக செலவுகள் எல்லாம் இருக்கும். ஆனா கொஞ்சம் 2ல ராகு கொஞ்சம் வாயில வந்தபடி பேசிடக்கூடாது, நிதானம் தேவை. குடும்பத்தில சந்தோஷமா சூழல்கள் அமையவதற்கு வாய்ப்பு உண்டு. உற்றார் உறவர்களை அரவணைத்து சொல்லக்கூடிய காலமாக இப்பொழுது அமையும். மீண்டும் உங்களுடைய ஆலோசனை எல்லாம் கேட்பாங்க. அவங்க சொந்த பந்தத்துல அவங்க மகளின் திருமணம் சிறப்பா நடைபெறும். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளினுடைய திருமணத்திற்கு வருமானம் இல்லைன்னு நினைச்சீங்க, எவனோ ஒருத்தன் கொண்டுட்டு வந்து கொடுத்து நான் கொடுக்கிறேன், இந்த ஒரு 5 லட்சம் கொடுக்கிறேன், என் பிள்ளை கல்யாணத்தப்ப கொடு 10 லட்சம் கொடுக்கிறேன், உன் பிள்ளை கல்யாணத்தை பண்ணிரு, அப்புறம் பிறகு குடும்பமாம். இதெல்லாம் காலம் வந்து அப்படி அமைச்சிரும். அதனால கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டாக சேர்ந்து வாழ்வீர்கள். தேவையில்லாத பேச்சுகள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்க தவிர்த்தால் உறவுகள் பலப்படும். சிலருக்கு உடன் பிறந்தவர்களால மனஸ்தாபங்கள் வரலாம் வாய்ப்பு உண்டு. அனுசரித்து தான் செல்ல, வேற என்ன செய்யறது? ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன உபாதிகள் எல்லாம் வந்து நீங்கும். குறிப்பாக தசை பிடிப்பு, கண் சம்பந்தப்பட்ட கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் கவனம். இந்த குருவினுடைய 6ஆம் இட சஞ்சாரம் முதல்ல 6 மாசத்துக்கு சஞ்சாரம் பண்ணும்போது உடம்பு போற்றும், வயிறு உடம்புக்கு வெயிட் போற்றும். அதனால இடையை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில நீங்க உணவை வச்சுக்கணும். மாசத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிடல் அல்லது டாக்டரை அணுகுவது நல்லது. அவர்களிடம் சென்று ஆலோசனை கண்டிப்பாக கேளுங்கள். சரியான நேரத்துல தூங்கி சரியான நேரத்துல எழுந்துச்சங்க நல்லா இருக்கும். ஏன்னா எப்பவுமே 6ஆம் இடத்துல குரு இருந்தார்னா வெயிட் போடுவார். 6ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் வெயிட் போடும். அதனால பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு தான் நீங்க போகணும். தாயாருக்கு ஒரு மல்லிகை பூமாலை, ஒரு மல்லிகை பூவாது வாங்கி கொடுத்து பண்ணீங்கன்னா பொருளாதாரம் நல்லா இருக்கும். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, சாதி பத்திரி இந்த மாதிரியான பொருள்கள் பெருமாளுக்கு வாங்கி கொடுத்துட்டு பாதத்துல வச்சு எடுத்து நீங்களும் கொண்டுட்டு வந்து உங்க பாக்கெட்ல பர்சஸ்ல வச்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வீட்டுல வந்து சிவ வழிபாடு பண்ணணும், சிவபுராணம் படிக்கணும், விளக்கேத்தி வச்சு நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கதா சிவபுராணம் மாணிக்க வாசகர் பாடிய டெய்லி காலையிலும் சாயங்காலம் படிச்சுட்டு ஒரு சூடம்பூத்தி சாமியை கும்பிட்டு வாருங்க, நல்லா இருக்கும். பழனி கோயிலுக்கு இரவு வேளையில கிரிவலம் வாங்க. திருநாகேஸ்வரத்துக்கு திருநாகநாதருக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. ராசியின் அதிபதி சனி பகவான். சிதம்பர நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருவாரூர் தியாகராஜர் கோயில்களுக்கு எல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். அதனால உங்களுக்கு 90% நல்லதே நடக்கும். மகர ராசிக்காரர்களே, நீங்க எது பண்ணாலும் கவனத்தோடு பண்ணுங்க, நிச்சயம் கண்டிப்பாக நிறைவேறும். அருமை. ஆமா, ஒன்னும் பயப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க, அமோகப்பீங்க. இந்த ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா சிவபெருமானை தினமும் வேண்டுங்கள். எந்த தடங்களும் வராது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஓம் நம சிவாயா என்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நல்லது நடக்கும். நன்றி.